ஸோ முக்கியமாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆசன வாய்க்கு மேலே உள்ள குடல் பகுதியை தான் நம்ம ரெக்டம் என்று சொல்வோம். வந்து அதில் வந்து ஒரு ஆறு சென்டிமீட்டர் நீளத்துக்கு ஒரு கேன்சர் இருந்தது. வந்து கேன்சர் கட்டி அவருக்கு வந்து எப்படி டயக்னோசிஸ்க்கு வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மோஷன் போகும்போது பிளட் வருது. எவ்ரி டைம் வந்து அவர் மோஷன் போகும்போது பிளட் வருது, அடி வயிற்றில் வலி உள்ளது அப்படின்ற கம்ப்ளைண்ட் தான் வந்தாரு. அவருக்கு ரொட்டீனா பண்ற எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தோம். ஒரு ஆறு சென்டிமீட்டர் நீளம் உள்ள வந்து ஒரு காலிஃப்ளவர் ஷேப்ல இருக்கிற ஒரு கட்டி ஒன்று இருந்தது. வந்து அது முழுமையாக அந்த மோஷன் போற பாத்வேவை அடைச்சிட்டு இருந்தது. இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா மல்டி மோடாலிட்டி. என்னைக்கும் ஒரு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா மல்டி மோடாலிட்டி அப்ரோச் தான். வந்து அந்த பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து நாம் வந்து ஆப்ரேட் பண்ணி எடுத்துருவோம். பயாப்சி அகைன் டெஸ்ட் பண்ணி ரீகன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு கட் பண்ற அந்த மார்ஜின்ல வந்து எவ்வளவு அளவுக்கு செல்ஸ் எல்லாம் டியூமர் செல்ஸ் இருக்கான்றது போன்று நாம் டெஸ்ட் பண்ணுவோம் வந்து.